ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னது Sriram இன்னைக்கே வந்து தீப் நம்மளுக்குலாம் தீபாவளி விஷயம் சொல்றானே, இன்னும் ரெண்டு நாள் இருக்கே, என்ன அதுக்குள்ளேயே சொல்றானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம வந்து முன்னாடி நம்ம தீபாவளிக்கு முன்னாடி பட்டாசு வாங்கி வச்சிடுவோம், நம்ம நியூ ட்ரெஸ் வாங்கி வச்சிடுவோம், அதுக்கப்புறம் நம்ம தடவிக்கிறதுக்கு எண்ணெய்லாம் வாங்கி வச்சிடுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம விளக்கு பத்தி பார்க்க போறோம். ஆனா இன்னைக்கே நம்ம வந்து விளக்கு பத்திலாம் தெரிஞ்சு வச்சிருந்தானாக்க தான் அது வந்து நம்ம தீபாவளி அன்னைக்கு யூஸ் ஆகும். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம். தீபாவளி அப்படின்னாலே நம்மளுக்கு யார் ஞாபகம் வருவா? கிருஷ்ணர் தான் ஞாபகம் வருவா. ஆனா கிருஷ்ணன் கதையை பார்க்கலாம். ஒரு தடவை கிருஷ்ணர் கண்ணாடி முன்னாடி கண்ணாடிய முன்னாடி நின்று நம்ம அழகா நம்ம ட்ரெஸ்லாம் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் வெளில கிருஷ்ணர் தேரோட்டி வெயிட் பண்ணியிருந்தார். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தார். ஆனா கிருஷ்ணர் வந்து முடிய அவன் ட்ரெஸ் மாத்திக்க அவன் ட்ரெஸ் மாத்திருந்து முடியவே இல்லை, இன்னும் ட்ரெஸ் மாத்திருக்கார். அதுக்கப்புறம் தேரோட்டி கிருஷ்ணா கிட்ட சொன்னார், என்ன நீ என்ன நீங்க இவ்வளோ நேரம் ட்ரெஸ் மாத்திட்டு ட்ரெஸ் மாத்திருக்கீங்க ஆமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு கிருஷ்ணர் சொன்னார், நான் துரியோதனன் பார்க்கறதுக்காக நான் வந்து நான் ட்ரெஸ் மாத்திருக்கேன். துரியோதனன் என்னோட மனசுல என்ன இருக்குன்னு நினைக்க மாட்டேன். நான் என்னோட அப்படி இருக்கேன், நான் எவ்வளவு அழகா ட்ரெஸ் போட்டுருந்தேன் அதுதான் பார்ப்பான். அதனாலதான் நான் வந்து இந்த மாதிரிலாம் நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். அது தேரோட்டி சொன்னார், என்னது நம்ம நீங்க தான் இங்க துவாரகாவே துவாரகாக்கே ராஜா, நீங்க நீங்க சர்வேஸ்வரன், ஆமா நம்ம நீங்களும் துரியோதனன் பார்க்க கூடாது, பார்க்க வேணாம், நம்ம துரியோதனன் தான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனா துரியோதனன் தான் இங்க வரணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு கிருஷ்ணா என்ன சொன்னார் தெரியுமா? இருட்டு வெளிச்சத்தை தேடி போகாது, வெளிச்சம் இருட்டை தேடி போகணும் அப்படின்னு சொன்னார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரூம்ல கரண்ட் போயிட்டு அந்த அந்த பிளாக் ரூம் தான் டார்ச் டார்ச் கிட்ட வருமா? வராது. டார்ச் தான் நம்ம இருட்டு ரூம்க்கு எடுத்துன்னு போவோம். அந்த மாதிரி வெளிச்சம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? விளக்கு தான் ஞாபகம் வரும். உம் இங்க வந்து அஞ்சு அஞ்சு திரி ஏத்திருக்கோம் இல்லையா? அதை தான் நம்ம தீபாவளி அன்னைக்கு ஏத்த போறோம். இப்போ அந்த அஞ்சு திரியும் எதை டினோட் பண்ணதுன்னு பார்க்கலாமா? முதல் திரி ஆங்கர், அதாவது கோபம் அப்படின்ற இருளை பேர்ன் பண்ணும்.
நம்ம பேர்ன் பண்ணி என்ன நமக்கு கொடுக்கும்? நம்ம நமக்கு பெருமாள் மேல லவ் கொடுக்கும். லவ் லவ்வும் அஃபெக்ஷனும் கொடுக்கும். பெருமாள் மேலையும் love affection love and affection கொடுக்கும். எல்லா ஜீவராசிகள் மேலவும் லவ் அண்ட் அஃபெக்ஷன் கொடுக்கும். செகண்ட் திரி கிரீடினஸ், பேராசை அப்படின்ற இருளை பேர்ன் பண்ணும். பேர்ன் பண்ணி நம்மளுக்கு என்ன கொடுக்கும்? நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். நம்ம வந்து சாட்டிஸ்ஃபைடா இருப்போம். மூணாவது மூணாவது திரி டவுட், அதாவது அதாவது சந்தேகம், சந்தேகம் அப்படின்ற இருளை பேர்ன் பண்ணும். வந்து நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து நம்ம நம்ம பெருமாள் நம்மளை காப்பாரா, பெருமாள் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுவாரா, நமக்கு அனுகிரகம் பண்ணுவாரா, அந்த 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 மாதிரி அந்த மாதிரி டவுட் வர்றது. ஆமா, அது அதெல்லாம் பேர்ன் பண்ணும். பேர்ன் பண்ணி என்ன கொடுக்கும்? ஃபெய்த், ஃபெய்த் அதாவது நம்பிக்கை, பெருமாள் மேல நம்பிக்கையை கொடுக்கும். நாலாவது நாலாவது திரி டிசீசஸ், அதாவது வியாதிகளை போக்கும். வியாதிக வியாதிகளை போக்கி நமக்கு என்ன கொடுக்கும்? ஆரோக்கியமான சரீரத்தை கொடுக்கும், அதாவது குட் ஹெல்த்தை கொடுக்கும். ஐந்தாவது திரி இக்னோரன்ஸ், அதாவது அஜ்ஞான அஜ்ஞானம் அப்படின்ற இருளை போக்கும், பேர்ன் பண்ணும். பேர்ன் பண்ணி நம் என்ன கொடுக்கும்? நம்மளுக்குள்ள அந்தர்யாமி இருக்கார் அப்படின்ட்டு அது புரிய வைக்கும். நம்மளும் தீபாவளி அன்னைக்கு இந்த அஞ்சு திரி அஞ்சு திரி இருக்கிற விளக்கை ஏத்தி அந்த இந்த இந்த சைடுல இருக்கிற எல்லாத்தையும் பேர்ன் பண்ணி இந்த சைடுல இருக்கிற எல்லாத்தையும் அடையலாமா? அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.